தொண்ணூத்தொம்பது டைம்ல கன்ஃபார்மா ஒரு ரேர் ஐட்டம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் கிடைச்சிருச்சு. நான் சொன்னேன் இல்லைங்க, பாருங்க. Hello guys, welcome back to P S Gaming channel. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, புதுசா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈவெண்ட் வந்திருக்கு. ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோட், இது ஆல்ரெடி வந்துருச்சு எப்பயோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா தமாக்கா சேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இது ட்ரை your luck அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பர்சன்டேஜ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு நீங்க போயிட்டு மறுபடியும் ஸ்பின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது வந்து எப்படின்னா இந்த ஏசி எயிட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா கன் ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதுல ஒரு கன் ஸ்கின்னோட கிரேட் கொடுத்துருக்காங்க, கன் கிரேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வாங்கி ஃபுல் ஓ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாகவே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் நமக்கு பைசானு. ஓகே, பைசான் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாகவே ஒரு கன் ஸ்கின்னு, இதை நம்ம எக்யூப் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது என்ன ஓண்டுன்னு காமிக்குது, அப்படியே கிடைச்சிருமா? இன்னும் இது பித்தலாட்டத்தனமா இருக்குது. ஆல்ரெடி ஓ அந்த ஆல்ரெடி நம்மகிட்ட இந்த கன்னு இருக்குது போலங்க. ஓகே, நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூவால் இல்லை, அந்த க்ளூவால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க போகிறோம். யாரா இவனுங்க இன்வைட் பண்ணே இருக்கிறானுங்க கச கசன்னு. ஏ நம்ம ஸ்விட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஜி தேர்ட்டி சிக்ஸ், அந்த டுபு டுபு டுபுன்னு ஒரு கன்று வரும்ல, அந்த கன்று. இதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினேழு டைமண்ட். அடேங்கப்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூறு டைமண்ட் கிட்ட நம்ம வந்து வாங்கி ஆகணும். மூஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பூசை போட்டிருக்காங்க. இந்த மூஞ்சில் பூசை போட்டதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் யூனிவர்சல் டோக்கன், இது மேக்ஸ் பண்ணி வாங்கிடுவோம். முப்பத்தி ரெண்டாயிரம் டைமண்ட் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அடுத்து வேற வேற வாங்குறதுக்கே எதுவுமே இல்லையாடா, அடா பாவீங்களா. சரி ஓகே, பதினாறு டைமண்ட் கொடுத்து இதை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டியாக வாங்கி ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. சரி, இது ஒன்று வரப்போகுது, அதனால நம்ம இது இதை ஃபுல் மேக்ஸ் கொடுத்து வாங்கி, ஃபுல் வேணாம், ஒரு அஞ்சு கொடுத்து வாங்குவோம். எண்பது டைமண்ட் கொடுத்து இதையும் இதுவும் ஒரு மேக்ஸ் பண்ணிடுவோம். கச்சக் கச்சக், அவ்வளோதான், பர்மனெண்ட் ஒன்று கிடச்சிருச்சு. புது கன் ஸ்கின் நமக்கு ஒன்று பர்மனெண்ட் கிடச்சிருச்சு கைஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கன் ஸ்கின்னை வாங்க போகிறோம். ஜின் சாக்கு ஜின் சாக்கு ஜின் சாக்கு ஜி தேர்ட்டி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இது எக்யூப்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம ஆல்ரெடி ஓண்டுன்னு வச்சிருக்கிறதுனால நமக்கு அது பிரச்சனை இல்லை. வேறு எதுவுமே வாங்குற மாதிரியே இல்லைங்க. இது ஏதாவது வாங்குற மாதிரி இருக்கான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பதினாறு இது டோக்கன் கொடுத்து பார்ப்போம். அறுபத்தி மூணு ஆ இது வாங்கலாம்னு நினைக்கிறேன். இது வாங்கலாம் கைஸ், கன்ஃபார்மாக இது வாங்கலாம். இது ஒரு அஞ்சு கொடுப்போம். அஞ்சு கொடுத்தா எவ்வளோ தூரம் வருது? Three three plus three plus ஒரு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸே கொடுப்போம். இன்னும் நாலு கொடுத்தோன்னா ஏழு ஏழு பதினாலு இருபத்தி ஒன்று பர்மனெண்ட். அவ்வளோதான் கைஸ், பர்மனெண்ட் கிடச்சிச்சு. எத்தனை கன் ஸ்கின் பர்மனெண்ட் கிடைக்குது பாருங்களேன். அடுத்த தாட்டி கன்ஸ் கன் கலெக்ஷனில் நம்ம தான் ஜெயிக்கிறோம். நம்ம தான் கைஸ், நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸே பண்ணிக்கலாம். நம்ம மூணு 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 பத்தொம்போது பத்தொம்போது பர்சன்டேஜ் தான் கிடச்சிருக்கு. Waste of the time. Ready sweet. அடுத்தது இது பார்ப்போம். இது ஒரு ஏழு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை மேக்ஸ் பண்ணி வாங்கிடுவோம். ஒம்பது தானே, அவ்வளோதான். ஏழு ஒரு முப்பத்தி ஆறு, அதுதான் ஒரு அறுபத்தேழு தான் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க கைஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூஞ்சி, இந்த மூஞ்சி வாங்கி போட்டு வச்சுப்போம், ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது இது இங்கே இருக்கிற ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேர் ஐட்டம் நான் லாஸ்ட் வரைக்கும் ஸ்பின் போகாது, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐதீகம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்தையும் எடுக்கணும். அதுதான் பாருங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கிடைச்சிருச்சு. இப்போ முப்பத்தொம்பது டைமண்ட்க்கு சுற்றினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓன்டு ஐட்டம் இருக்குல்ல, இந்த இடத்துக்கிட்ட ஏதாவது வருமானு பார்ப்போம். பெட் ஃபுட்டு கிடைச்சிருக்கோ? Shut bloody seat. Pet food மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா நமக்கு அது கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தாட்டி கிடைச்சிரு. ஓ ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. தொண்ணூத்தொம்பது டைமண்ட்ல கன்ஃபார்மாக ஒரு ரேர் ஐட்டம் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் கிடைச்சிருச்சு. நான் சொன்னேன் இல்லைங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் இருக்கிற கார்னர் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக ஒரு ரேர் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நான் பண்ண அந்த ட்ரிக்ஸை பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, யாருக்கு கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சிக்கு சிக்கு பிக் பாஸ் கைஸ், இந்த பிக் பாஸ் இந்த சீசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கட்டானா ஸ்கின் கிடைக்குதான்னு பார்ப்போம். கட்டானா ஸ்கின் மட்டும் கொடுத்துருக்கடா ப்ளீஸ்டா. ஐயோ கட்டானா ஸ்கின் கடைசி வரைக்கும் சுத்த விட்டுருவாங்க போலயே. ஐயோ கடைசி வரைக்கும் சுத்த விட்டாங்களே. நானூத்தி தொண்ணூத்தொம்பது டைமண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டானா ஸ்கின் தேவையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. பட் ஆனால் தீபாவளியோட கட்டானா ஸ்கின்னு நான் வேற ஆப்ஷனே இல்லை, நம்ம வாங்கிடலாம். வேற ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கா? எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் போன வாட்டியே நம்ம வாங்கியாச்சு. தமாக்கா செல் திமாக்கா செல் எல்லா செல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இந்த தீபாவளி ஈவெண்ட்டை யாரெல்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒன்றும் முடிச்சிருக்கலன்னு நினைக்கிறேன். டெய்லி டாஸ்க் பண்ணாலே நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். அஞ்சு தான் கிடைச்சிருக்கு, விளையாடுறதே இல்லை. ஓகே ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏ அதில் பி நைன்ட்டி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பி நைன்ட்டி கைஸ், இந்த பி நைன்ட்டியே வாங்குறோம். இந்த பி நைன்ட்டியே வாங்குறோம் கைஸ். இதுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸு, இந்த பொம்பளை ட்ரெஸ்ஸையும் வாங்குறோம். அவ்வளோதான். இது எப்படி வர்றது ஆனால் தெரியலையே. ஓகே, முப்பத்தஞ்சு விளக்கு பிடிச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கணும். டார்க்னஸ் இதுவும் வாங்கியாச்சு. ஓகே கைஸ், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப்பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுக்க போகிறோம். ஸோ உங்களோட யூஐடி வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கவங்களுக்கு தான் இந்த ட்ரிக்ஸ் தெரியும். ஸோ மறக்காம வந்து உங்களோட யூஐடி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும் உங்களோட யூஐடி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி வீடியோவும் சேர்த்து வச்சு நான் அடுத்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன் guys. Bye, see you, love you so much guys.